தாயை போல ஒரு அன்பு அப்படின்னா பொதுவாவே கடகத்தை நாங்க எப்படி சொல்லுவோம் அப்படின்னா தாயை போல அன்பு நிறைஞ்ச ஒரு ராசி அப்படின்னு தான் சொல்லுவோம். சோ தாயை போல ஒரு அன்பு, பாசம், நேசம், கருணை இதெல்லாமே இருக்கும். லவ் பண்ணும்போது தெரியாம இந்த மாதிரி ஒரு சில க குணங்களை பார்த்து கும்பராசி பொண்ணை லவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கும்பத்துக்கும் அந்த மாதிரி இயற்கையாவே ஈகை, மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றது, மத்தவங்க கஷ்டப்படுறதை பார்த்து அவங்களும் கஷ்டப்படுறது எல்லாம் கும்பத்துக்கு இயற்கையான கேரக்டர். ஆனா கடகத்துக்கும் கும்பத்துக்கும் பெருசா பொத்து ஒத்து வராது. அந்த மாதிரி ஒரு பொண்ணை இவங்க பார்த்து லவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், லவ்லி பிரிவினை அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அம்மா சொல்ற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கினா நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணேன், என் ஒய்ஃப் அப்படி இருக்கணும், என் ஒய்ஃப் இப்படி இருக்கணும், என் ஒய்ஃப் வந்து ரொம்ப வந்து பாருங்க இந்த இலக்கியத்துல இருக்க ஒரு பொண்ணு மாதிரி இருக்கணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆனா எனக்கு எப்படி வந்திருக்கு, அப்படியே ஆப்போசிட்டா வந்திருக்கு. வணக்கம், நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, பன்னிரண்டு ராசிகளும் மேஷம் முதல் மீனம் வரை பெண்களுக்கான பதிவு, அவங்களோட லைஃப் டைம் ப்ரெடிக்ஷன் நம்ம போட்டோம். அதுல நிறைய பெண்கள் வந்து பாருங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைங்க, பக்காவா சொன்னீங்க, பர்ஃபெக்டா சொன்னீங்க அப்படின்னு சொன்னீங்க. சந்தோஷம். அதுல நிறைய ஆண்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஏங்க பெண்களுக்கு மட்டும்தான் சொல்லுவீங்களோ, எங்களுக்கெல்லாம் சொல்ல மாட்டீங்களோ, ஏன், என்ன என்ன காரணம், ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க அப்படின்னு கிண்டலா கேட்டிருந்தீங்க ஒரு சிலர். ஒரு சிலர் ஏன் பெண்கள் மட்டும்தான் உலகத்துல இருக்காங்களா, ஆண்களே இல்லையா அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. சந்தோஷம், ஆண்களும் இருக்காங்க தான். நம்ம என்ன பண்ணலாம்னா, நீங்க அந்த மாதிரி பலவிதமான கேள்விகள் கேட்டதுனால இப்ப மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு ராசிகள்லயும் ஆண்கள் அவங்களோட ஒரு லைஃப் டைம் ப்ரெடிக்ஷன் பார்க்கலாங்க. லைஃப் டைம் ப்ரெடிக்ஷன் அப்படின் போது அவங்களோட இளமை காலம் எப்படி இருக்கும், அதே மாதிரி பாருங்க அவங்க வாழ்க்கையில என்னென்ன போராட்டங்களை சந்திச்சிருப்பாங்க, அவங்க வாழ்க்கையில லவ் வந்திருக்குமா, லவ்ல என்ன மாதிரி அவங்க வந்து ப்ரொப்போஸ் பண்ணியிருப்பாங்க, இப்படி பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை இந்த பதிவுல பார்க்கலாம். சரி, இப்ப நம்ம நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ணாம சட்டுன்னு மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் பலன்களை பார்த்துக்கலாம். சரிங்களா? கடகராசி அன்பர்கள், பொதுவா கடகராசி ஜென்ஸை பத்தி சொல்லணும் அப்படின்னாங்க காலச்சக்கரத்துக்கு நான்காவது பாவம். அப்ப வந்து பாருங்க ரொம்ப அஃபெக்ஷனேட்டான பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். தாயை போல ஒரு அன்பு அப்படின்னா பொதுவாவே கடகத்தை நாங்க எப்படி சொல்லுவோம் அப்படின்னா தாயை போல அன்பு நிறைஞ்ச ஒரு ராசி அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ தாயை போல ஒரு அன்பு, பாசம், நேசம், கருணை இதெல்லாமே இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா சந்திரன் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸா வந்து கடகம். அப்ப பொதுவாகவே ஜென்ஸ் வந்து பாருங்க ரொம்ப லவ்வபிளான பர்சனாலிட்டிஸா ரொமான்டிக்காவும் இருப்பாங்க. ரிஷபம் அளவுக்கு எக்ஸ்ட்ராடினரி ரொமான்ஸ் அப்படின்றத விட இவங்களுக்கும் ரொமான்ஸ் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப லவ் பிடிக்கும், பாசம், அன்பு, கருணை, நேசம் இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ராசி எது அப்படின்னா கடகராசி அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படிப்பட்ட கடகராசி இப்ப குழந்தை பருவத்துல இருந்தே பாத்துக்கலாமே. இப்போ ஒரு வீட்டுல கடகராசி குழந்தை பிறக்குது அப்படின்னா இப்ப நம்ம பார்ப்போம், நிறைய குழந்தைங்க தாத்தா பாட்டி மாமா மாமி அப்படின்னு ஆஹ் மாமி வந்து ஊருக்கு போயிட்டாங்க அப்படின்னு சாப்பிடாது.
மாமி வேணும் மாமி வேணும்னு அழுவும் பார்த்தீங்களா? இதெல்லாம் யாரா இருக்கும் அப்படின்னா பெரும்பாலும் கடகமா இருக்கும். ரொம்ப அட்டாச்சு, ஃபேமிலி ஓரியன்ட், எல்லாரும் வேணும், ஒரு பெரிய கூட்டம் வேணும், எல்லாரும் நம்ம மேல பாசமா இருக்கணும், நங் நம்மள வந்து தங்க தாம்பாளத்துல தாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கடகம். ஸோ குழந்தை பருவம் வந்து பாருங்க, ஃபேமிலி ஒரு பெரிய ஃபேமிலினா எல்லார் கூடயும் பாசமா இருப்பாங்க. ஒரு சின்ன ஃபேமிலி, அப்பா அம்மா குழந்தை மட்டும்னு வச்சுக்கோங்களேன், ஊருக்கு தாத்தா வீட்டுக்கு பாட்டி வீட்டுக்குலாம் கூட்டிட்டு போயிட்டு அப்படியே அவங்க கிட்ட ஒட்டி உறவாடுவாங்க. அவங்கள விட்டு பிரிஞ்சு வர்றதுக்கே ரொம்ப வருத்தப்படுவாங்க. பிரிஞ்சு வரணும்னா அழுதுக்குனே வரும். இதெல்லாம் கடகராசி குழந்தை அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சரி, அப்படிப்பட்ட குழந்தை இப்ப கொஞ்சம் பெருசாகுது. அந்த பையன் வந்து ஸ்கூலுக்கு போறான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எல்லார் கூடயும் பழகுவான், எல்லார் கூடயும் பாசமா பழகுவான். நெட்வொர்க் வந்து ரொம்ப பெருசு, எல்லார் கூடயும் அஃபெக்ஷனா பழகுவாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒரு பொசசிவ்னஸ் அப்படின்றது இருக்கும். ரிஷபம் மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒரு பொசசிவ்னஸ், ரொம்ப ஃப்ரெண்டா இருக்கிறது, ரொம்ப அந்யோன்யமான ஃப்ரெண்டா இருக்கிறது, எல்லாத்தையும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்றது. ஆஹ் பெரும்பாலும் வந்து பாருங்க, வீட்டுல நடக்கிற கஷ்டம், அவங்களோட எல்லா துக்கங்களையும் ஷேர் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாலிட்டிஸை ஃப்ரெண்ட்ஸை நினைப்பாங்க. அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸை நம்புவாங்க. புரியுதுங்களா? ஆஹ் பெரு பதிலுக்கு பெரும்பாலும் கடகத்துக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறாங்களா? ரொம்ப கம்மி தான். ஸ்கூல் படிக்க காலகட்டத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கடக்கிறதுக்கு கடகத்துக்கு அமையறது இல்லை, நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ரிஷபத்துக்கு அமையறது இல்லை அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அது அது ஏதோ ஒரு சாபம் அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். சரி, அப்படிப்பட்ட கடகம் என்ன பண்றாங்க, ஆஹ் இப்போ வந்து ஒரு காலேஜ் போறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். காலேஜ் போனா காலேஜ்ல நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, ஆஹ் நல்ல ஃப்ரெண்ட்ஸோட தான் பழகுறாங்க. அதுக்கும் மேல லவ்னு ஒன்று எட்டி பார்க்கும் இல்லைங்களா, லவ்னு வரும் இல்லைங்களா? சந்திரன் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ், ஸோ லவ் வரும். லவ் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னும் போது இவங்க ஒரு பையனை பாக்குறாங்க. பையன் வந்து இவங்க எதை பார்த்து அட்ராக்ட் ஆவாங்க அப்படின்னா, பையன் கிட்ட நிறைய நல்ல குணம் இருக்கணும். நல்ல குணம்னா எப்படி? இப்போ வந்து ப்ரொஃபஸர் வந்து கிளாஸ் நடத்தாங்கன்னா அந்த கிளாஸை ரொம்ப சின்சியராக கவனிக்கணும், நோட்ஸ் எடுக்கணும். புரியுதுங்களா? நோட்ஸ் எடுக்கணும், அதுக்கு மேலே நல்லா படிக்கணும். அதுக்கு மேலே பையன் வந்து அழகாக பாவாட்டு எடுத்து தலைவாரிக்கணும். கச்சா முச்சான் ஹேர் ஸ்டைலாக வச்சிருந்தா அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்காது. நல்லா அழகாக பாவாட்டு எடுத்து தலைவாரிக்கணும். இந்த வகுடு சொல்றாங்க பார்த்தீங்களா, இந்த வகுடு எடுத்து தலைவாரிக்கணும். நல்லா டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணியிருக்கணும். பெருசாக மற்ற பொண்ணுங்களை பார்த்து ஃப்ளர்ட் ஆகக்கூடாது. பார்க்கறதுன்னா என்னை மட்டுமே பார்க்கணும். அந்த அளவுக்கு அவன் நல்ல பையனா இருக்கணும். அப்பதான் வந்து பாருங்க எனக்கு பேசிக்காவே பிடிக்கும். அப்ப கடகம் வந்து எதை எதை பார்த்து பண்ணுவாங்க? நல்லா படிக்கணும் பையன், நோட்ஸ் எடுக்க, நான் தான் சொன்னேன் அது எக்ஸாம்பிள், நல்லா நோட்ஸ் எடுக்கணும், நல்லா வந்து நீட்டாக தலைவாரி, அப்படி ஒரு ரொம்ப வந்து ஒரு தருதலை மாதிரிலாம் இருக்கக்கூடாது பையன் அப்படின்னு நினைப்பாங்க. பொண்ணா இருந்தா. இப்ப பையனா இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா இதே கதை தான். இப்ப பையன் கடகராசி பையனை பத்தி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். கேர்ள்ஸை பாக்குறாங்க அப்படின்னா எப்படின்னா, பொண்ணு வந்து பாருங்க அழகா பாவாடை தாவணி போட்டுட்டு இருக்கணும். ஓகேங்களா? இந்த காலத்துல நாங்க எங்கெங்க போவோம் பாவாடை தாவணிக்கு அப்படின்னா இல்ல, பொண்ணு வந்து சுடிதாரே போட்டிருக்கு அப்படின்னா கூட இந்த ஷால் ஒழுங்கா போட்டிருக்கணும். நல்லா அழகா முடியை வந்து பின்னி இந்த ரொம்ப ஃப்ரீ ஹேர் வச்சு இந்த ஹேர் கலரிங்லாம் பண்ணி அந்த மாதிரிலாம் இருந்தா எங்களுக்கு பிடிக்காது. எங்களுக்கு எப்படி இருக்கணும், பொண்ணுன்னா அடக்க ஒடுக்கமா இருக்கணும் அப்படின்ற மாதிரி. இல்லைன்னா நல்லா அழகா சாரி கட்டிட்டு இருக்கணும். மாடர்ன் ட்ரெஸ்ஸே போட்டிருந்தா கூட அந்த மாடர்ன் ட்ரெஸ்ல ஒரு நேர்த்தி, ஒரு டீசன்சி அப்படின்றது இருக்கணும். கச்சா முச்சான் ட்ரெஸ் போடுறதுலாம் எங்களுக்கு பிடிக்காது. அப்ப பொண்ணு எனக்கு வரப்போற ஒய்ஃபு எங்க அம்மா மாதிரி இருக்கணும்.
பொண்ணுன்னா எப்படி இருக்கணும், கையெடுத்து கும்பிடுற மாதிரி இருக்கணும். பொண்ணை பார்த்தா வந்து பாருங்க நம்மளுக்கு ஒரு மரியாதை வரணுமே தவிர பொண்ணை பார்த்தா ஒரு காமம் வரக்கூடாது அப்படின்னு நட நினைக்கக்கூடிய ராசிகள்ல ஒண்ணு வந்து கடகம். அப்ப பொண்ணு வந்து பாருங்க பெரும்பாலும் ஒவ்வொருத்தவங்க எப்படி நினைப்பாங்கன்னா பாவாடை சா பாவாடை தாவணி போட்டுட்டு இந்த குடும்ப குத்து விளக்கா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு சிலர் பிள்ளை வந்து ரொம்ப ஹைஃபையா டீசெண்டா இருந்தா கூட ஓகே, அந்த நேர்த்தி அப்படின்றது இருக்கணும். அந்த டீசென்சில வந்து பாத்தீங்கன்னா ஒரு வல்கார்னஸ் வல்காரிட்டி இருக்கக்கூடாது. ஆஹ் இப்ப சுடிதாரே போடுறா கூட கச்சா முச்சான்னு போடுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. சாரியே கட்டினா கூட கேவலமா கட்டுற பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களுக்கு கட்ட தெரியாம கட்டுறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க இல்லைங்களா. சுடிதார் போட்டிருந்தா ரொம்ப டைட் ஃபிட்டிங் போடுறது, மேல ஒரு ஷால் போடாம இருக்கிறது, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா எல்லாத்துலயும் வந்து பாருங்க ஒரு நேர்த்தி அப்படின்றது வேணும், எல்லாத்துலயும் ஒரு டீசன்சி அப்படின்றது வேணும். அந்த மாதிரி இருக்க பொண்ணை தான் உங்களுக்கு பிடிக்கும். புரியுதுங்களா? இப்ப பொண்ணு இப்ப பையன்னா நோட்ஸ் எடுக்கிற மாதிரி பொண்ணுங்களுக்கு பிடிக்குது. பொண்ணுக்கு பொண்ணு எப்படி இருக்கணும்னா பொண்ணு ரொம்ப சின்சியரா நோட்ஸ் எடுக்கணும், டீச்சர்ஸ் அதாவது ப்ரொஃபசர்ஸ் லெக்சர்ஸ் சொல்றதை கவனிக்கணும், ரொம்ப பொறுப்பா இருக்கணும், ஆஹ் ரொம்ப வந்து அஃபெக்ஷனேட்டா இருக்கணும். இல்ல யாரோ வந்து சாப்பிட்றாங்க அப்படின்னா நீ சாப்பிடல எந்த சாப்பிடு அப்படின்னு கொடுக்கணும். ஒரு பொண்ணு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கு, ஃப்ரெண்டு வந்து சாப்பாடு எடுத்துனா வா இந்த சாப்பிடு இந்த ஷேர் பண்ணுன்னு கம்பல் பண்ணி அந்த பொண்ணுக்கு சாப்பாடு கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு அன்பு, பாசம், தாய்மை உணர்வு எல்லாம் கடகத்துக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படிப்பட்ட பொண்ணாதான் இவங்க லவ்வே பண்ணுவாங்க. லவ் பண்ணும்போது தெரியாம இந்த மாதிரி ஒரு சில க குணங்களை பார்த்து கும்பராசி பொண்ணை லவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கும்பத்துக்கும் அந்த மாதிரி இயற்கையாவே ஈகை, மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றது, மத்தவங்க கஷ்டப்படுறதை பார்த்து அவங்களும் கஷ்டப்படுறது எல்லாம் கும்பத்துக்கு இயற்கையான கேரக்டர். ஆனா கடகத்துக்கும் கும்பத்துக்கும் பெருசா பொத்து ஒத்து வராது. அந்த மாதிரி ஒரு பொண்ணை இவங்க பார்த்து லவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், லவ்லி பிரிவினை அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து பாருங்க மனசும் மனசும் ஒத்து போவாது. அவங்க எந்த நல்ல குணங்களை பார்த்து இவங்க லவ் பண்ணாங்களோ அந்த நல்ல குணங்களை இவங்க மேல அவங்க பிரதிபலிக்க மாட்டாங்க. நான் நல்லவதான், நான் ரொம்ப நல்லவதான், ஆனா உனக்கு நான் நல்லவ கிடையாது அப்படின்ற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? சோ ஆகையினால அந்த மாதிரி வந்து இந்த கும்பமா இருந்தா பெரும்பாலும் கும்பமாவே இருந்தா கூடங்க சுய ஜாதகத்துல நம்ம வந்து கம்பேட்டபிலிட்டி அப்படின்னு பார்ப்பாங்க. அந்த கம்பேட்டபிலிட்டி நல்லா இருக்கு, பொருத்தம் நல்லா இருக்குன்னா ஓவர்டேக் ஆயிடும். பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா கும்பமா இருந்தா ஆப்போசிட்டா போறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு அர்த்தம். இவங்களுக்கும் அவங்களுக்கும் பெருசா ஒத்து வராது. அப்ப என்ன ஆகும், பிரேக்கப் ஆயிடும். பிரேக்கப் ஆயிட்ட பின்னாடி என்ன பண்ணுவாங்க, அதுல வந்து அப்படியே அந்த கஷ்டத்தை உழண்டு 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 அதுல இருந்து மீள மாட்டாங்க. அதுக்கும் மேல இவங்க வந்து ஃபேமிலி ஓரியன்ட் இல்லையா, அம்மா கஷ்டப்படுறாங்க அப்பா கஷ்டப்படுறாங்க அப்படின் போது ஐயோ என்னால எங்க அம்மா கஷ்டப்படுறாங்க, எங்க அம்மா சாப்பிட மாட்டேங்கிறாங்க, எங்க அப்பா கஷ்டப்படுறாங்க, எங்க அண்ணன் தம்பி கஷ்டப்படுறாங்க, என்னால எங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் கஷ்டப்படுறாங்க, அதனால நான் என்ன மாத்திக்கணும் அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு மாத்திப்பாங்க. மாத்திட்டு அம்மா சொல்ற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அம்மா சொல்ற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கினா நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணேன், என் ஒய்ஃப் அப்படி இருக்கணும், என் ஒய்ஃப் இப்படி இருக்கணும், என் ஒய்ஃப் வந்து ரொம்ப வந்து பாருங்க இந்த இலக்கியத்துல இருக்க ஒரு பொண்ணு மாதிரி இருக்கணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆனா எனக்கு எப்படி வந்திருக்கு, அப்படியே ஆப்போசிட்டா வந்திருக்கு. பெரும்பாலும் கடகம் வந்து பாருங்க அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி லைஃப் பார்ட்னர் அமையறது இல்லை. நான் பார்த்த வரைக்கும் எல்லாருக்கும் ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ஸ்க்கும் இருக்கு. நூறு பேர் பாக்குறோம்னா நூறு பர்சன்ஸ்க்கும் அந்த மாதிரி இருக்குன்னு கிடையாது. ஆக்சுவலி மோர் தென் நைன்டி பர்சன்ஸ்க்கு வந்து பாருங்க அவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, ஒன்றும் இல்லை, நல்ல வந்து பொண்ணுன்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு என் மைண்டுக்குள்ள ஒரு இமேஜ் நான் வந்து டெவலப் பண்ணிட்டேன். அந்த மாதிரி இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன். ஆனா எனக்கு அப்படி அமையாது. நான் என்ன நினைக்கிறேனோ அதுக்கு ஆப்போசிட்டா தான் அமையும். ஆனா நான் பொண்ணு பார்க்க போகும்போது பொண்ணு பார்க்க போகும்போது பொண்ணுங்க எல்லாம் ரொம்ப அழகா அடக்க ஒடுக்கமா நல்லா வந்து பட்டு புடவைலாம் கட்டி ஜம்முன்னு தானே வந்து உட்காருவாங்க. அப்ப எனக்கு ஆஹ் பிள்ளையை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் நான் பார்க்குறேன் பிள்ளை ரொம்ப மாடர்ன், கொஞ்சம் ரொம்ப வெஸ்டர்னைஸ்டு, எனக்கு அது பிடிக்கல அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான். அதுக்காக வெஸ்டர்னைஸ்டு இருந்தா நல்ல பிள்ளைங்க அப்படி கிடையாது, நல்ல பிள்ளைங்கன்னு அர்த்தம் இல்லை அப்படி கிடையாது. பட் இவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் இப்படி இருக்கும். ஆனா வர்றது வந்து பாத்தீங்கன்னா இவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாலோ அதுக்கு ஆப்போசிட்டா வரும். இவங்களை வந்து சாலிடா புரிஞ்சுக்க மாட்டாங்க, அந்த மாதிரி வரும். அப்ப என்ன ஆகும், புரிஞ்சுக்க மாட்டாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, விட்டு விலக்கிடுவாங்களா, பிரிஞ்சுடுவாங்களா? இல்ல, என் ஒய்ஃப் என்ன புரிஞ்சுக்கலனாலும் என் ஒய்ஃபை வந்து நான் வந்து பாருங்க இந்த மாதிரி இருமா, அந்த மாதிரி இருமா, இப்படி இருந்தா நல்லா இருக்குமா நிறைய சொல்லி சொல்லி கண்ணே மூக்கே தேனே வாயே மானே பொண்ணே இப்படி எல்லாமே சொல்லுவேன். அங்க ஒண்ணுமே நடக்காது. அப்ப நான் என்ன பண்ணுவேன், நான் விட்டு பிரிஞ்சுடுவேன்னா அது கிடையாது. கடகம் கடைசி வரைக்கும் இறுதி வரைக்கும் என்னோட சொந்தத்தை நான் மெயின்டைன் பண்ணணும், நான் என்னோட ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும், என் ஒய்ஃபை நான் பத்திரமா பாத்துக்கணும், அவங்க என் பேச்சை கேட்கறாங்களோ இல்லையோ, அவங்க எனக்கு அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ பிடிக்கலையோ, நான் எனக்கு அவங்கள பிடிக்கும், அதுக்கும் மேல என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்கள நல்லா பாத்துக்கணும் அப்படின்னு கடைசி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்க ஒய்ஃப் என்ன சொன்னாலும் கேட்டுப்பாங்க. கேட்டுட்டு நிறைய கடகராசி அன்பர்கள் வந்து பாருங்க பொண்டாட்டி தாசனா கூட மாறுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா அந்த ஃபேமிலி பிரியக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க அந்த மாதிரி ஒரு பொண்டாட்டி தாசனா மாறி கூட தியாகம் பண்ணுவாங்க. ஆனா அப்படியும் நிறைய கடகராசி அன்பர்களுக்கு அந்த ஃபேமிலியில அஃபெக்ஷன் அப்படின்றது கிடைக்கிறது இல்லை நான் பார்த்த வரைக்கும். புரியுதுங்களா? ஃபேமிலி தான் ரொம்ப முக்கியம் அவங்களுக்கு. எவ்வளோ பெரிய ஒரு வேலையில இருக்காங்க அப்படின்னாலும் அவங்க ஃபேமிலிக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து தான் அவங்க வேலைக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அந்த மாதிரி நிறைய வந்து கடகம் வந்து பாருங்க இந்த என்ஜிஓஸ், டாக்டர்ஸ், மற்றவங்களுக்கு சேவை செய்யறது, இந்த மாதிரி எல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பட் இருந்தாலும் ஃபேமிலிக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் நிறைய மூட் ஸ்விங்ஸ் வருங்க. நிறைய லவ் ஃபெயிலியர் ஆகக்கூடிய ராசியில கடகமும் ஒண்ணு அப்படின்னு தாங்க சொல்லுவோம். ரிஷபம், கடகம் இதெல்லாம் வந்து பாருங்க ஆஹ் இந்த மாதிரி ஒரு காம்ப்ளிகேஷனோடவே பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் இவங்க வந்து பாருங்க ஹெல்த் அப்படின்னு சொல்லும்போது பெருசா வந்து இவங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ்ன்னு வராதுங்க. நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும், ஏமாற்றம் இருக்கும். அந்த ஏமாற்றத்தை தாங்கிட்டு வாழறாங்க. அதனால மன ரீதியான காம்ப்ளிகேஷன்ஸ்னால உடல் ரீதியான உபாதைகள் அப்படின்றது வரும். இவங்களுக்கு ஃபேவரான திசை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வடக்கு திசை தான் இவங்களுக்கு ஃபேவரான திசை அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு ஃபேவரான லக்கி கலர் என்ன அப்படின்னா white, ocean blue, sky blue, pink, இதெல்லாம் வந்து பாருங்க இவங்களுக்கு வந்து ஒரு லக்கி கலர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஜென்ரலா வந்து கடகத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா வெரி இமோஷனல் கேரக்டர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். பிறரை சார்ந்து வாழ்றது அப்படின்றது ரொம்பவே பிடிக்கும். எப்பயுமே வந்து பாருங்க அவங்க ஃபேமிலி ஒண்ணு தாத்தா பாட்டி மேல ரொம்ப டிபெண்டா இருப்பாங்க, பாசமா இருப்பாங்க. விட்டுட்டு போறாங்க அப்படின்னா அவங்க பாட்டி இறந்துட்டாங்க அப்படின்னா ஒரு மாசம் சாப்பிடாம இருக்கிறது, பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாம போயிடுது, இதெல்லாம் கடகமா தான் இருக்கும். ஹாஸ்டல்ல போட்டா ஹோம் சிக்னஸ் வந்துடுறது, இதெல்லாம் கடகமா தான் இருக்கும். பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் ஆதிக்கம் அப்படின்றதுனால இவங்களுக்கு வந்து பாருங்க, அந்த மனசு சொல்ற பேச்ச அப்படியே முழுசும் கேட்பாங்க, புத்தி சொல்ற பேச்ச பெருமளவு கேட்க மாட்டாங்க. இப்போ ஒய்ஃப் மேல ரொம்ப அஃபெக்ஷனா இருப்பாங்க, ஒய்ஃப் கிட்ட அஃபெக்ஷன் கிடைக்காது. பிள்ளைங்க மேல ரொம்ப அஃபெக்ஷனா இருப்பாங்க, பிள்ளைங்க கிட்டயும் அஃபெக்ஷன் கிடைக்காது. ஸோ இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் நல்ல பாசத்தோடவும் ஒரு ஸ்டேஜுக்கு மேல பாசமே இல்லாத வாழக்கூடிய ராசியில ஒண்ணு எது அப்படின்னா கடகம் அப்படின்னு சொல்லலாம். கடகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஒரு பிளஸ் என்ன அப்படின்னா, ஒரு ஹைலைட்டிங் கேரக்டர் என்ன அப்படின்னா, எதிர்பார்க்காம செய்யக்கூடிய அன்பு, எதிர்பாரா அன்பு. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா கடகத்தினோட ஒரு ஹைலைட்டிங் கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். கடகத்துக்கு மைனஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னா பெருசா மைனஸ் எதுவும் கிடையாதுங்க. ஆஹ் இது வந்து எதிர்பார்க்காம ஒரு விஷயத்த கொடுக்குறாங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பிளஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா அதுவே வந்து பாத்தீங்கன்னா சில சமயத்துல மைனஸ் அமையும். ஒருத்தவங்களுக்கு நம்ம மேல பாசமே இல்லை அப்படின்னு தெரிஞ்சும் நம்ம பாசமா பாசமா உருகி உருகி பாசமா இருக்கிறோம் அப்படின்னா அந்த பாசத்தினோட வேல்யூ வந்து ஆப்போசிட் பார்ட்னர்ஸ்க்கு தெரியவே தெரியாது. அப்ப அவங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காகவாது நம்ம கொஞ்சம் விலகலாம். பட் கடகத்தால அது முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். இதுதான் உங்களோட பிளஸ், இதுதான் உங்களோட மைனஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதை கொஞ்சம் மாத்திக்கினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள்.